இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஐயா நேற்று வரைக்கும் உதயநிதியை புகழ்ந்து கொண்டு திரிஞ்சாரு. இப்போ விஜயை புகழறதுக்கு போயிட்டாரு. விஜயின் கொள்கை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா என்று கேட்டபோது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற கொள்கையை பார்த்த போதே அவருக்கு விஜய் மேல மதிப்பு வந்து விட்டதாம். என்ன உருட்டு உருட்டுறாரு, வாயிருக்குன்னு என்ன வேணா சொல்லலாம் ஐயா. ஐயா நல்ல பேச்சாளர் தான், அதை நாம மதிக்கணும். ஆனா இந்த சின்ன பசங்களை இவரை மதிக்கிறது இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவரை மதிக்காததுக்கு ஒரு காரணம் இருக்கு. மனுஷன் ஒரு கட்சியில் இல்லை இரண்டு கட்சியில இருந்தா பரவாயில்ல, தமிழ்நாட்டுல தோன்றின அத்தனை கட்சியிலையும் இருந்திருக்கிறாரு. அப்படிப்பட்டவர் புதுசா வந்திருக்கிற இந்த கட்சியையா விட்டு வைக்க போறாரு? அதனால ஐயா அந்த கட்சியிலையும் சேர்ந்துட்டாரு. புதுசா இன்பநிதி கட்சி ஆரம்பிச்சாலும் அந்த கட்சியிலையும் சேருவாரு. ஐயா மேடைகள்ல ஏறி என்னத்தை பெருசா பேசுவாரு? தன்னுடைய தலைவர்களை எதுகை முனையெல்லாம் போட்டு நல்லா புகழ்வாரு. எப்படி புகழ்வாரு தெரியுமா? உதயநிதிக்கு விழா எடுக்கிறோம் என்றால் இன்னும் சோம்பி போய்விடவில்லை எங்கள் தோள்கள், காம்பி போய்விடவில்லை எங்கள் லட்சியங்கள், அன்னை முளைப்பால் வீரம் இன்னும் குறையவில்லை, அண்ணா மூட்டிய அனல் இன்னும் அணையவில்லை. என்னமா வீர உரையாற்றுவார் பாருங்க.
தம்பி உதயநிதிக்கு விழா எடுக்கிறோம் என்றால் சூம்பி போய்விடவில்லை எங்கள் தோள்கள், காம்பி போய்விடவில்லை எங்கள் லட்சியங்கள், அன்னை முலைப்பால் வீரம் இன்னும் குறையவில்லை, அண்ணா மூட்டிய அனல் இன்னும் அணையவில்லை.
வீர உரை என்றால் தேசபக்தி உரை என்று நம்பிட்டீங்களா மக்களே? இல்லைங்க. ஒரு வாரத்துக்கு முதல் உதயநிதி அவர்களை புகழ்வதற்கு அவர் கையாண்ட வார்த்தைகள் தான் இது. பாலிசி செக்டார்லையும் பவர் செக்டார்லையும் உதயநிதி இருக்கிறார். ஆனால் நம்மளால அந்த இடத்துக்கு வர முடியல. இந்த இடத்துல மனம் நொந்துதான் ஐயா சொல்கிறார்.
இருக்கிறோம். Policy sector and power sector. நானெல்லாம் பவர் செக்டர் பக்கம் வரவே முடியாது, விருப்பமும் இல்லை. ஆனால் பாலிசி செக்டரிலும் அழுத்தம்.
6 வருஷமா இருந்திருக்கிறார் இல்லையா, எந்த கட்சியும் மாறாம. ஐயா 6 வருஷம் கட்சி மாறாம தொடர்ந்து இருந்ததே பெரிய சாதனை தான். அப்படியே இந்த பக்கம் கேமராவை திருப்பினீங்கன்னா தமிழக வெற்றி கழகம். ராஜ்மோகன் அவர்கள் கேட்கிறார், தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கைகளை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு. ஐயா மனசுக்குள்ள நினைச்சிருப்பாரு, டேய் கொள்கை இருந்தா தானடா சொல்றதுக்கு, இனி என்ன செய்யறது, வந்துட்டோம், கொள்கை இருக்குன்னு சொன்னாதான் சோறு போடுவாங்கன்னு.
இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பலை. நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னார். அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லை?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் ஐயா போட்டாரு பாருங்க ஒரு போடு. அந்த வார்த்தையை பார்த்த உடனே மெய் செலுத்து போயிட்டாருன்னு சொல்றாருங்க. 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருவள்ளுவர் எவ்வளவு அழகா உயிர்மை நேயத்தை பற்றி எழுதியிருக்கிறாரு. அப்பெல்லாம் மெய் சிலுக்கலையா ஐயாக்கு? Naam Tamilar Katchi ஒவ்வொரு உறுப்பினர் அட்டையிலும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வாசகத்தை போட்டிருப்பது மட்டும் இல்லாம ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலும் உயிர்மை நேயத்தை பற்றி பேசியும் செயல்படுத்தி கொண்டும் வருகிறார்கள். அப்பெல்லாம் ஐயாக்கு மெய் சிலுக்கலையாம். விஜய் கொள்கையை எடுத்துட்டாராமாம். விஜய் பாவம், அந்த குரலை முழுசா சொல்ல சொன்னாலும் சொல்ல தெரியுமா என்னன்னு தெரியல. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை யான். இந்த இடத்துல ஐயா சொல்றாரு, தன்னை போலவே மான உணர்ச்சி உள்ளவனின் மனதில் மகுடம் சூட்டியது போல் இருந்ததாம். இந்த வார்த்தையை ஐயா சொல்லலாமா?
கழகத்தினுடைய கொள்கைகளை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன அன்றைக்கே என்னை போல மான உணர்ச்சி உள்ளவர்களினுடைய மனங்களில் மகுடமாகிவிட்டார் தம்பி விஜய்.
தொடச்சிட்டு போவேன் என்று சொன்ன ஐயா மான உணர்ச்சியை பத்தி பேசலாமா? சாதியற்ற சமயமற்ற ஒரு அரசியலை வென்றெடுக்க வேண்டும் என்று விஜய் விரும்புகிறாராம். ஆனா சாதி ஆணவ படுகொலையை பற்றி வாய் திறக்க மாட்டார். திருப்பரங்குன்றம் பற்றிய அந்த இதை பத்தி வாய் திறக்க மாட்டார். தமிழ்நாட்டில் நடக்கின்ற எந்த பிரச்சனையை பத்தியும் அவருக்கு கவலை இல்லை. பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா இந்த பாட்டு மட்டும் பாட தெரியும். ஆனா மதுவிலக்கை பத்தி உங்களோட நிலைப்பாடு என்னன்னு கேட்டா அதுக்கு பதில் கிடையாது, அவர்கிட்ட தெரியாது. எனக்கு தெரிஞ்சு அவருக்கு இருக்கிற ஒரே கனவு முதலமைச்சர் ஆயிரணும். ஊழல் செய்யறது தப்பில்லை அப்படின்னு சொல்ற ஆதவ அர்ஜுனா துணை முதலமைச்சர் ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 84 நிதி அமைச்சர். கற்பனை பண்ணி பாருங்க மக்களே. இன்றைக்கு தமிழ்நாட்டில் பிறப்பு எல்லா உயிர்க்கும் என்றும் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புக என்ற தத்துவங்களை முன்வைத்தும் ஒரு தூய்மையான அரசியலை செய்து கொண்டிருக்கும் ஒரே ஒரு கட்சி Naam Tamilar Katchi தான். மனித இனத்தின் நீண்ட நெடிய வாழ்க்கைக்கு அடிப்படையான இயற்கை வளங்களை பற்றியும் அதை பாதுகாப்பதை பற்றியும் பேசிக்கொண்டிருக்கும் செயலாற்றி கொண்டிருக்கும் கட்சியும் அதுதான். இன்றைக்கு நம்மை படைத்த இறைவனை விரும்பக்கூடிய அனைத்து உயிருக்குமான அரசியலை செய்து கொண்டிருப்பவர் அண்ணன் சீமான். அனைத்து உயிர்களுக்குமான நீர் தேவை பற்றியும் மலைகள் பற்றியும் காடுகளை பற்றியும் மேய்ச்சல் நிலங்கள் குறித்தும் பேசுவதற்கு ஒருவர் இருக்கிறார் என்றால் அது அண்ணன் சீமானும் அவருடைய கட்சியும் தான். நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் நீங்கள் ஓட்டு போடவில்லை என்றால் முருகப்பெருமான் நம்மளை மன்னிக்க மாட்டார், நபிகள் நாயகம் நம்மளை மன்னிக்க மாட்டார், இயேசுபிரான் நம்மளை மன்னிக்க மாட்டார். மக்களே, அரசியல் என்பது பணம் இல்லை, அது ஒரு மானம். மானமுள்ள ஒரு தலைவன் களத்தில் நிற்கும் போது நாம் ஏன் அவனுக்கு பின்னால் திரளக்கூடாது? நன்றி.